எல்லாருக்கும் வணக்கங்க. மண்டே அன்றைக்கி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு ஹரியானாவில். என்னங்கிறத பார்த்துடலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வந்து பஞ்ச்குலா அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு suicide நடந்திருக்கு. அதாவது ஒரு ஃபேமிலி members 7 பேர் வந்து மொத்தமாக வந்து suicide பண்ணிக்கிட்டாங்க. அவங்க வந்து டெஹ்ராடூனை இருந்திருக்காங்க. 10 இயர்ஸ் முன்னாடி வந்து டெஹ்ராடூனுக்கு போயிருக்காங்க. அவங்க ரிலேஷன் ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து இங்கே பஞ்ச்குலா அப்படிங்கிற இடத்துல வந்து ஏதோ ஒரு ஹனுமந்த் அந்த இதுக்காக ஃபெஸ்டிவலுக்காக வந்திருக்காங்க. ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ராமுக்கு அட்டன் பண்ண வந்திருக்காங்க. அங்கே வந்து எக்ஸ்ட்ரீம் debt ப்ரெஷரில் இருந்திருக்காங்க. அதாவது கடனுடைய அந்த ப்ரெஷரில் இருந்திருக்காங்க. அன்பெய்ட் டெப்ட்ஸ், அதாவது வந்து கட்டாமல் இருக்கிற கடனுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷர் இருந்தனால எல்லாருமே வந்து பாய்சன் கன்சியூம் பண்ணி இறந்துட்டாங்க. என்ன இருக்குது அப்படின்னா அதில் முக்கியமான விஷயம், காரை வந்து உள்ளே வந்து லாக் ஆகிருக்கு. அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற லோக்கல்ஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்க அது கஷ்ட திணற மாதிரி ஏதோ தெரிஞ்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்துருக்காங்க. இவங்க வந்து போலீஸ்லாம் வந்து காரை வந்து உடச்சி தான் வந்து எடுக்க எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. பட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் பார்த்துருக்காங்க. எல்லாருமே வந்து டெட் அப்படின்னு தான் வந்து வந்திருக்கு. டிக்ளேர் டெட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கொண்டு வரும்போதே இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இவர் 20 கோடிக்கு மேலே வந்து இவங்களுக்கு டெட்ஸ் இருந்திருக்கு. வந்து பஞ்ச்குலாலேருந்து திரும்பி டெஹ்ராடூன் போகலாங்கிற போகும்போது, ரிட்டர்ன் போகும்போது தான் வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பை எடுத்திருக்காங்க இவங்க. ரிலேஷன் ஒருத்தருக்கு வந்து suicide நோட்டையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க போலீஸு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் இருந்திருக்கு, டெட்ஸு, அதனால தான் நாங்கள் வந்து suicide பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்காங்க. அப்புறம் அவங்க ரிலேஷன் ஒருத்தரை வந்து எங்களோட லாஸ்ட் ரைட்ஸ் ரிச்சுவல்ஸை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணோடனே அந்த நெக்ஸ்ட் டே இது Monday to between Monday and டியூஸ்டேயில் இது நடந்திருக்கு இந்த இன்சிடெண்ட்டு. டியூஸ்டே மார்னிங் அன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ரிலேஷன் வந்துட்டார். அவர் சொல்கிறாரு, என்னால் நம்பவே முடியல, 5 நாள் முன்னாடி தான் நான் அவங்கக்கிட்ட பேசினேன். அப்புறம் வந்து 10 வருஷம் முன்னாடி அவங்க டெஹ்ராடூன் போயிட்டாங்க, எங்களுக்கு தெரியவே தெரியாது. 6 வருஷம் கழிச்சு தான் நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம் அப்படிங்கிறதையும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து பிரவீன்னு சொல்லிட்டு அவர் பேர், 42 வயசு. அவரோட ஒய்ஃபு, அப்புறம் வந்து பிரவீனோட அம்மா அப்பா, 2 பொண்ணுங்க, ஒரு பையன், இவங்க எல்லாரும் வந்து பாய்சன் கன்சியூம் பண்ணிட்டு இறந்துருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் அண்டர்வேல இருக்குது. அப்புறம் வந்து இவங்களுடைய பாடிஸ் எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க போஸ்ட்மார்ட்டமுக்கு. அப்புறம் மார்ச்சுரிக்கும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எதனால் வந்து இவங்க இறந்துருக்காங்க அப்படிங்கிறது எக்ஸாக்ட் ரீசன் தெரிய வரும் அப்படிங்கிறதையும் வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க.
வந்து ரொம்பவே சீக்கிரம் கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு எதனால் அப்படிங்கிறது வந்து கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு வந்து ரொம்ப சீக்கிரம் அப்படிங்கிறதையும் வந்து போலீஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க ரிலேஷன் அந்த லாஸ்ட் ரைட்ஸை வந்து நடத்துறதுக்கு வந்து அவங்க டச்சில் தான் நாங்கள் இருக்கோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சதுக்கப்புறம் தான் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நாங்கள் ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஃபர்தராக பார்க்கும்போது தான் என்ன டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்னு தெரிய வரும். அவ்வளோதாங்க. Thank you.
Please do like, share and subscribe our channel and click the all option and tap the bell icon. Thank you.